Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஜூலை மாதத்துடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் தானே, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். நாளை நாள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் பார்த்தீங்கன்னா நாளை நாள் காலாண்டரை வந்து இமேஜ் வந்து நான் போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இல்லைனா நான் இப்போ கூட சொல்கிறேன், நாளை நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரதோஷமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் ஆணி மாதத்தில் தேய்பிரையில் வந்திருக்கக்கூடிய தேய்பிரை பிரதோஷம். இந்த பிரதோஷம் ரொம்ப சிறப்பான பிரதோஷமாக கருதப்படுது. காரணம் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, ஆணி மாதத்தில் வந்திருக்கிறது. இன்னொன்று புதன்கிழமை வந்திருக்கு. புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு இந்த சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிறப்பு இருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பிரதோஷம் வந்திருக்கிறதுனால இது ஒரு சிறப்பு. ஸோ இப்படி நாளை நாள் சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு நாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன நாளை நாள் வந்து நாம் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, பரிகாரம் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் பிரதோஷத்தில் இந்த பொருட்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை கோயிலுக்கு வாங்கி கொடுத்தால் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு மெயினான ஆசையாக இருக்கிறது சொந்த வீடு தான். ஸோ அனிதா சம்பத் சொன்ன மாதிரி ஒரு டைலாக் வந்து எல்லாருக்கும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் இது நம்ம இடம்டா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துட்டாவே அந்த நாள் வந்து நமக்கு அப்படியே மிகையாகாத ஒரு வாழ்க்கையில் நாம் சாதித்த மாதிரி அமையும்.
அப்படி நாள் அமையறதுக்கு தான் ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொந்த வீடு வாங்குகிற யோகம் வந்து ரொம்ப டஃப்பாகவே இருக்குது. சொந்த வீடு அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாருக்கும் வாங்க முடியறதில்ல. காரணம் விலைவாசி ஏறுறது, இன்னொரு பக்கம் நமக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறது. இப்படி அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வருவதற்கும் நிறைய பணம் வந்து உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில் சொந்த வீடு உங்களுக்கு நினைவாகிறதுக்கும் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வர நாளைய புதன்கிழமை பிரதோஷத்தில் இந்த பொருட்களை எல்லாம் கோயிலுக்கு வாங்கி கொடுத்துருங்க. நிச்சயமாக இதை நீங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலிமா உங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் பிரதோஷம் அன்று நாளை நாள் இதை செய்தால் வீடு வாங்க யோகம் வரும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த பிரதோஷம் ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுது. அதனால் நாளை பிரதோஷத்தில் இந்த பொருட்களை மட்டும் வாங்கி கொடுக்காம இருக்காதீங்க. இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான பொருட்கள் தான். அதாவது சிம்பிள்னால் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சிம்பிளாக இருக்கும், அட் the same time ஈஸியாக உங்களால் வாங்குறக்கூடிய பொருளாகவும் இருக்கும். ஏழையாக இருக்கிறவங்களால கூட இந்த பொருட்களை வாங்க முடியும். அதனால் இந்த பொருட்கள் வாங்குறது ரொம்ப சுலபம். வீடியோ வந்து பாருங்கள். புதன் பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதனால தான் புத பிரதோஷத்தன்று கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும் என்பது முக்கியமாக சொல்லப்படுது. மேலும் நாளைய புதன் பிரதோஷத்தன்று கோவிலுக்கு செல்லும்போது கோவில்களுக்காக சில பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் செய்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை இருந்தால் தீர்ந்து விடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அதுவும் வந்து நிறைவேறும். உங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய அந்த பொருட்கள் என்னவென்று இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த பொருட்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நாளைய பிரதோஷ வேளையில் கோவிலுக்கு போய் கொடுத்துருங்க. வாங்க, அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் கொடுக்க வேண்டிய பொருட்களில் நார்த்தங்காய் வந்து சொல்லப்பட்டிருக்கு. புதன் பிரதோஷத்தன்று மாலை நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நேரமான மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள் நார்த்தங்காய் சாறு அல்லது நார்த்தங்காயை வாங்கி கோவிலில் கொடுக்கணும். நார்த்தங்காய் சாறில் நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும். அதனால் நாளை நாள் நார்த்தங்காய் சாறை கொண்டு அபிஷேகம் செய்ய பாருங்கள். கண்டிப்பாக பல பேருடைய கனவு இந்த நார்த்தங்காய் அபிஷேகத்தில் நிறைவேறும். அப்புறம் ரெண்டாவதாக நாளை நாள் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா அருகம்புழுங்க.
நாளைய புதன் பிரதோஷத்தன்று நந்தி பகவானுக்கு அருகம்புல்லை வாங்கி கொடுத்தீங்க என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் படபட படவென வந்து நீங்கும். அதனால் நாளை நாள் நந்தி தேவருக்கு நீங்கள் அருகம்புல்லை வந்து கொடுத்து பாருங்கள். அதாவது அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு கொடுத்து பாருங்கள். அதாவது வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுத்து நந்தி பகவானுடைய அந்த இதில் வைக்கும்போது, அவருடைய சிலையில் வைக்கும்போது உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் வந்து நீங்கும். ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருளில் நார்த்தங்காய் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது அருகம்புல் சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது என்ன பொருள் சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் குடிக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சில்லுன்னு இருக்கிற மாதிரி அது என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, இளநீர் தாங்க. சிவபெருமானுக்கு நாளை நாள் இளநீர் வாங்கி அதில் அபிஷேகம் என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. அதனால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இளநீர் வாங்கி கொடுத்தீங்க என்றால் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கும். அதாவது நீங்கள் வீடு கட்டுவதற்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புது வீடு வாங்க வேண்டும் என்று நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிறைவேறும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மறக்காமல் வந்து செய்யுங்க. அதாவது வீடு கட்டிகிட்டு இருக்கும் போது பிரச்சனை வருது, வீடு கட்டுறதுக்கு பிரச்சனை வருது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இளநீர் அபிஷேகம் நாளை நாள் சிவபெருமானுக்கு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா சிறப்பான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பெற முடியும். அப்புறம் நாளை நாள் நீங்கள் நான்காவதாக என்ன தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை தாமரை மலர் இருக்குல்ல, அந்த தாமரையை வாங்கி தானம் செய்யணுங்க. சிவபெருமானுக்கு புதன் பிரதோஷத்தன்று வெள்ளை தாமரை வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வம் வந்து பெருகுங்க. அதனால் நாளை நாள் நான்காவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருளை வந்து வாங்கி கொடுங்க. அதாவது வெள்ளை தாமரையை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுங்க. கண்டிப்பாக இதை கொடுக்கறதுனால அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வமானது உங்களுக்கு பெருகும். நம்பிக்கையோடு இதையும் வந்து நாளை நாள் செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் 4 பொருள் வாங்குறத பற்றி சொல்லியிருக்கேன். வெள்ளை தாமரை, நார்த்தங்காய், இளநீர், அதுக்கப்புறம் அருகம்புல். இதை நாளையும் வாங்கி நாளை நாள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு கனவு நினைவாகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் சிவனை நம்பி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. மேலும் இது தவிர இதர பொருட்கள் கூட நாளை நாள் கொடுக்கலாம். பசும்பால், பன்னீர், தேன், வில்வம் இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். இது நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பொருட்களோடு சேர்த்து கொடுங்க. இல்லை அப்படின்னா இந்த பொருட்கள் வேணாம், நீங்கள் நான் சொன்ன இந்த மெயினான 4 பொருட்கள் மட்டும் கொடுத்துருங்க.
ஓம் நம சிவாயா மந்திரம் மற்றும் சிவனுடைய 108 போற்றி சொல்லி நாளை நாள் இந்த தானத்தை செய்து வாருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய சொந்த வீடு கனவு நனவாகும். இது போன்ற பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது தான். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் நாளை புதன் பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நேரமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மேற்கூறிய பொருட்களை எல்லாம் நீங்கள் நாளைய இந்த பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் நீங்கி செல்வம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு வாங்குவதும் நனவாகும். ஸோ இது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை மறக்காமல் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய கனவு இந்த வீடியோ மூலிமா நினைவாகட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து இந்த தானத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.